போயிருக்கிறாங்க. கமலா ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. நம்ம நினச்சது நடந்திருக்குது அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. ராதிகாவுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு இருக்கிறாங்க. மற்ற எல்லாருமே அம்மாவை எப்படி காப்பாற்ற முடியலையே, பாட்டியையும் காப்பாற்ற முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா பாக்கியா அந்த இடத்துல இல்லவே இல்லை. எல்லாரும் பாக்கியாவை தேடுறாங்க, எங்கே போனாங்க எங்கே போனாங்க அப்படின்னு. கமலாவும் என்ன முக்கியமான ஆள் பாக்கியாவையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. ஆனால் பாக்கியா அந்த இடத்துல இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா பாக்கியா மயுவை கூப்பிட்டு வராங்க. மயு கூப்பிட்டு வரதுக்கு பழனிசாமி ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு. மயுவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குது ஏற்கனவே. கோர்ட்டுக்கு வந்ததும் கமலாவும் ராதிகாவும் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கோபி பார்த்திங்கன்னா மயுவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் மயு கோர்ட்டுக்கு வராங்க. கோர்ட்டுக்கு வந்ததும் ஜட்ஜு வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு இதில் ஏதாவது தெரியுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் மயு சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு வந்து ஈஸ்வரி பாட்டியே தெரியும். ஈஸ்வரி பாட்டி பார்த்திங்கன்னா அம்மாவை கொலை பண்ண முயற்சி பண்ணலை, அம்மா வந்து ஃப்ளவர் வாஷ் தடுக்கி தான் கீழே விழுந்தாங்க அப்படிங்கிற உண்மையை மயு சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லோரும் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பார்த்திங்கன்னா ராதிகா ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவ்வளோ பெரிய உண்மை என் பொண்ணுக்கு தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க முகம் வந்து போயிடுது. அதுக்கப்புறம் கமலாவோட மூஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடுது. ஐயோ என் பொண்ணுக்கு உண்மையான விஷயம் தெரிஞ்சிடுச்சு, நம்ம குழப்பி விட்டது இப்போ வந்து சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நினைக்கிறாங்க. மயு இந்த விஷயத்த சொன்னதும் ஜட்ஜு வந்து மறுபடியும் கேட்குறாங்க, உனக்கு உண்மையாகவே அந்த விஷயம் தெரியுமா, நீ வந்து உண்மை தான் பேசுகிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மயு சொல்கிறாங்க, ஆமாம் ஜட்ஜ் நான் கண்டிப்பாக அங்கே தான் இருந்தேன், நான் பார்த்தேன், நான் தான் பார்த்தேன் எல்லா விஷயத்தையும். ஈஸ்வரி பாட்டி அதை வந்து தடுக்கிறதுக்கு தான் ஓடி வந்தாங்க, அவங்க தள்ளி விடலை அப்படிங்கிற உண்மையை மயு சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சியடைந்து ஈஸ்வரிக்கு விடுதலை கொடுக்குறாங்க.